Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியவர்களும் வாழணும்னு எம்பெருமான் ஈசனை வேண்டிக்கிட்டு ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் ஆடி மாத ராசி பலனை சிறப்பு பலன்களா பார்க்க போறோம். ஏன்னா இருக்கிற மாதத்திலே ஆடி மாதம் மிகச்சிறந்த மாதம். ஏன் சிறந்த மாதம் அப்படின்னா ஆன்மீக சக்தி நிரம்ப கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதனால நம்ம வாழ்க்கையிலேயே பல மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றம்னா ஆன்மீக சக்தியால ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு நம்பிக்கை ஏற்படும். நம்ம வாழ்க்கையில எதிர்மறை சக்திகள் அழிந்து நேர்மறை சக்திகள் உருவாகும். அதனால இந்த ஆடி மாத பலன் மிக முக்கியமான பலன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும். இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த Goodbaby இந்த நம்பரை பாத்துங்க, nine zero four three six double eight six two six. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடா தயாரிக்கிறாங்க. Weight loss powder, A B C malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸ், இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. நூறு ப்ராடக்ட் மேல தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேரு ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்க ஆரோக்கியத்து மேல அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க வாங்கி பயன்படுத்துங்க. இந்த ஆடி மாசம் ஏன் முக்கியமான மாதம்னா சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய அற்புதமான மாதம். அதனாலதான் மிக முக்கியமான மாதமா இது இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மாசத்துல குலதெய்வ வழிபாடு, அன்னதானம், அம்மன் வழிபாடு இதெல்லாம் மிக சிறப்பா தமிழ்நாட்டுல கொண்டாடிட்டு இருப்பாங்க. கோவிலே இனிமே திருவிழா மாதிரி இந்த ஒரு மாசத்துக்கு இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான மாதம். இந்த மாசத்துல கிரக மாற்றத்தால என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. இன்ப அதிர்ச்சி உங்களுக்காக காத்திருக்கு. இந்த மாசத்துல பணமழை கொட்ட போகுது. எப்படிங்க இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இது வரைக்கும் இல்லாம இப்ப எப்படி இதெல்லாம் நம்புறது மாதிரியா இருக்கு? எப்படின்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய மாதம். இந்த ஆடி மாதத்துல அம்மனை வழிபட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது சக்சஸா முடியும். அம்மனுடைய அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்கும் போது அமைதியா சிந்திப்போம், பரபரப்பு இல்லாம வேலை செய்வோம், ஒரு தெளிவான முடிவு எடுப்போம். குடும்ப வாழ்க்கையில ஒரு பொறுப்பு அதிகம் உருவாகும், ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். நாலு பேருக்கு நன்மையா வாழணும், நாலு பேருக்கு உதவியா வாழணுங்கிற எண்ணம் வரும். எப்படியாவது நம்ம குடும்பத்தை இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு வகையில நம்மளை நம்புறாங்க, அதுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால என்னன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க செயல்பட ஆரம்பிப்பீங்க, உழைக்க ஆரம்பிப்பீங்க. அதற்கான பலன் பயங்கரமா இருக்க போகுது இந்த மாசத்துல. கன்னிராசி நண்பர்களுக்கு செவ்வாய் பகவான் பயிற்சியாக உள்ளார். அது ஒரு ஒரு அற்புதமான பயிற்சி. வீரத்துக்கும் கடின உழைப்புக்கும் வேகமா செயல்படுறதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் மிக முக்கியமானவர். இதை பத்தி ஒரு வீடியோ அடுத்தடுத்து நம்ம பதிவிட போறோம். இந்த பயிற்சி மிக முக்கியமானது. அவர் இந்த மாசம் மாறாரு. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார். புத்திசாலித்தனமா லாபத்தை கொண்டு வருவீங்க. உங்களுடைய புத்தியை நீங்க எங்க பயன்படுத்தினாலும் சரி, அது லாபமா உங்களுக்கு வந்து கிடைக்கும். எந்த இடத்துல பயன்படுத்தினாலும் சரி, எப்பொழுதுமே எப்பொழுதுமே கொஞ்சம் யோசிச்சு செய்யறத ட்ரை பண்ணுங்க. புத்தியை பயன்படுத்தி முயற்சி பண்ணுங்க, அது லாபமா தான் அந்த விஷயம் முடியும். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு இந்த காலகட்டத்தில் செய்ய மாட்டீங்க, அது ஒன்று. ஆனாலும் யோசிச்சு செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், செயலாக இருந்தாலும் லாபத்தை கொடுக்கும். அதுபோல தொட்டதெல்லாம் துலங்க போகுது. எந்த காரியத்துல கை வைக்கிறீங்களோ அது நல்லதா தான் முடியும். ஒரு உத்வேகம் கிடைக்கும், ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு தன்னம்பிக்கை வரும். இறங்கிய காரியத்துல வெற்றி அடைவீங்க. சிந்தனை மேம்படும், தெளிவான சிந்தனை கிடைக்கும். உத்தியோகம் தொழில லாபம் அற்புதமா இருக்கு. அதனாலதான் இன்ப அதிர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்றோம். சில பேர் இருக்காங்க, ஜோசியர் சொல்லிட்டாரு, நம்ம வீட்டிலேயே படுத்து இருப்போம், நம்ம பற்றி நம்ம வேலையை பார்ப்போம், இல்லைன்னா நம்ம அமைதியா இருப்போம். எப்படி நமக்கு இன்ப அதிர்ச்சி வருதுன்னு பார்ப்போம், எப்படி நமக்கு பணமழை கொட்டுதுன்னு பார்ப்போம், எப்படி லாபம் வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சோதிப்பாங்க. இது ஆயிரத்துல ஒண்ணு இருக்கும், எல்லா ராசிலையும் இருப்பாங்க. ஏன்னா இது ஒரு சோதனை காலம் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. உண்மையா நாம ஒரு அடி எடுத்து வச்சாதான் அந்த கிரக அமைப்பு ரெண்டு அடி எடுத்து வைக்கும். நாம பத்து சதவீதம் வச்சாதான் கிரகம் இருபத்தைந்து முப்பது சதவீத பலனை கொடுக்கும். நம்முடைய முயற்சியும் நம்முடைய அடியும் மிக முக்கியம். முதல்ல முதல்ல நம்ம மேல நம்பிக்கை வரணும், அப்புறம் இந்த கிரக அமைப்பு மேல நம்பிக்கை வரணும், அப்புறம் ஆன்மீகத்து மேல நம்பிக்கை வரணும், உழைப்பு மேல நம்பிக்கை வரணும். இது எல்லாமே ஒரு சங்கிலி மாதிரிங்க. அப்ப அந்த சங்கிலியில முதல் சங்கிலியை பிடிக்கிறது யாருடைய பொறுப்பு? உங்களுடைய பொறுப்பு. ஒரு சங்கிலியை பிடிச்சிட்டாலே மொத்த சங்கிலியும் உங்க கையில தான், அப்படித்தானே? அந்த நம்பிக்கை வேணும், அப்பதான் அந்த சங்கிலியை பிடிக்க முடியும், ஃபர்ஸ்ட் சங்கிலியவே. அதனால நம்பிக்கையோட, முயற்சியோட, தன்னம்பிக்கையோட, அந்த இறைவனுடைய அருளோட முயற்சி பண்றீங்க அப்படின்னா அத்தனையும் அற்புதம் தான். ஏன்னா அந்த ஆடி மாசத்துல குலதெய்வ வழிபாடு, அம்மனுக்குரிய வழிபாடு, அன்னதானம் இதெல்லாம் சிறப்பா நடக்கும். ஒண்ணு இல்ல, ஆடி மாசம் ஆரம்பிச்ச உடனே எந்த கோவில்ல அன்னதானம் நடந்தாலும் அங்க போய் ஜாயிண்ட் ஆயிடுங்க. ஏதாவது ஒரு நாள், மாசம் முழுவதும் நடக்கும், ஏதாவது ஒரு நாள் அந்த கோவில்ல ஒரு உதவி பண்ணுங்க. சமைக்கிறதுல பங்கெடுத்துக்குங்க, அந்த இடத்த சுத்தம் பண்ணி கொடுங்க, காய்கறி கட் பண்ணி கொடுங்க, சமைக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க, சாப்பாடு போடுறதுக்கு உங்க கையால நாலு பேருக்கு சாப்பாடு போடுங்க, இலைய போட்டு சாப்பிட்ட இலைய எடுத்து போடுங்க. மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாசத்துல இந்த தெய்வீக சக்தி அம்மனுடைய அருள் கிடைச்சிருச்சு அப்படின்னா பல வருடங்கள் நின்று பேசும் இந்த அருள். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு புரிதல் வரும், உங்களுக்குள்ளார ஒரு அன்பு வரும், ஒரு ஞானம் வரும். அந்த தெய்வீக சக்தி இருக்குல்ல, அதெல்லாம் உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். எவ்வளவு பெரிய கோபக்காரங்களா இருந்தாலும் அவசரப்படுறவங்களா இருந்தாலும் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்து அவங்க மனசு நிம்மதியா இருக்கும், அமைதியா இருக்கும். ஏதோ ஒரு ஞானம் பிறந்தது மாதிரி அமைதியா இருப்பாங்க. பேசுற பேச்செல்லாம் கொஞ்சம் தெய்வீக தன்மையா இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஆடி மாசத்துல ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க கோவில்ல போய், மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். ராசிநாதனோட சூரியன் சேர்ந்திருக்காரு, புதனோட சூரியன் இப்ப ஒன்னா இருக்காங்க, அதுவும் அஸ்தமனம் ஆயிருக்காங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. எந்த ஒரு வேலையிலையும் தொழிலையும் செயல்பாட்டிலையும் முதலிடத்துக்கு வரக்கூடிய ஒரு மாதம். படிப்புல முதலிடம், ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சா அங்க முதலிடம், ஒரு தொழில் செஞ்சா அந்த தொழில முதலிடம், ஒரு வியாபாரம் அந்த துறையில முதலிடம். இப்படி முதலிடத்தை பிடிக்கக்கூடிய அமைப்பு. எதனால? உங்களுடைய புத்திசாலித்தனத்தால. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சூரியனோட இருக்கிறதுனால ஒரு அற்புதமான அமைப்பு. குடும்பம் நல்ல மகிழ்ச்சியான சூழல்ல இருக்கும், பணவரவு அதிகரிக்கும். சுக்கிரன் குருவோட இணைஞ்சிருக்கிறது பொருளாதார ரீதியா உங்களை தூக்கி நிறுத்தும். பல கடன் இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும். பணத்தால சரியான வேலை கிடைச்சிருக்காது, வேலையே இருந்தாலும் சம்பளம் பத்தாம போயிருந்திருக்கும், வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த மாசத்துல சரியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதுபோல நிலம், வீடு, வண்டி, வாகனம், இந்த அசைகிற சொத்து, அசையா சொத்து, இதனுடைய சேர்க்கையெல்லாம் இருக்கும். அப்புறம் வீட்டு வேலையை சரி செய்வீங்க. வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா சரி செய்வீங்க. வாகனத்துல பெரிய பிரச்சனை இருந்து நின்று இருக்கும், அதை சரி பண்ணி புதுசா மாத்துவீங்க. சொந்த வீடு கனவு எப்பொழுதுமே என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் உண்டு. இந்த கனவை நிறைவேற்றுவீங்க. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா குரு சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய கனவாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆசையா இருந்தாலும் அதை குருவினுடைய அருளால உங்களுக்கு கிடைக்க செய்வார் சுக்கிர பகவான். குழந்தைகளுக்கு கல்வி, வேலை வாய்ப்புல முன்னேற்றம் ஏற்படும். நல்லா படிப்பாங்க, குணம் நல்ல குணமா மாறும். அதுபோல காதல் உறவுல இந்த காலகட்டத்தில் இனிமை அதிகரிக்கும். சண்டை சச்சரவா இருந்தாலும், ஏன்னா எல்லாருக்குமே காதல் காதலிக்கிற வரைக்கும், அந்த ஓகே சொல்ற வரைக்கும் இனிமையா இருக்கும். ஓகே சொல்லிட்டாங்கன்னா போக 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 கொஞ்சம் சலிப்பு உருவாகும், சண்டை சச்சரவு பிரச்சனை உருவாகும். இன்னும் ஒருபடி மேல கொஞ்சம் ஒட்டி உறவாடி அந்யோன்யம் அதிகமாயிடுச்சுன்னா திருமணத்துக்குள்ளாரே வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புலாம் இந்த காலகட்டத்துல இருந்தா அது சரியாகும். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம், அன்பு, பாசம், காதல், காமம் இதெல்லாம் அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா கடவுளுடைய அருள், குலதெய்வத்தினுடைய அருள், அம்மனுடைய அருள் பரிபூரணமா கிடைக்குது உங்களுக்கு. கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். இந்த அம்மன் வழிபாடு சொன்னல, போயிட்டு அம்மனை வணங்கிட்டு எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். கடன் இருந்தது அப்படின்னா அதை முடிப்பீங்க, அந்த கடனை அடைச்சு முடிப்பீங்க. சுப செலவுகள் உண்டாகும். அப்பாவால உங்களுக்கு ஆதாயம் ஏதாவது கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால தொழில், வியாபாரம் இதெல்லாம் வளரக்கூடிய உயரக்கூடிய விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்ல, சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகரிக்கும், சோம்பலும் கொஞ்சம் சேர்ந்துக்கும். என்னடா வாழ்க்கை இது, எதை செஞ்சு என்ன பண்ண போறோம், எந்த ஒரு புண்ணியமும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சோம்பல், ஒரு எண்ணம் தோன்றும். கொஞ்சம் இந்த ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குது அப்படின்னா, அதுல ஒரு ஈடுபாடு காட்டினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எதுக்காக இந்த குடும்பத்துல பிறந்தீங்க, எதுக்காக அண்ணனா தம்பியா அம்மாவா அப்பாவா குழந்தைகளா பிறந்தீங்க, உங்களுடைய கடமை என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும். ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமுமே நமக்கு முக்கியமானது. பிரபஞ்சம் ரொம்ப ரொம்ப பெருசா இருந்தாலும் அதுல மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது ரொம்ப சின்னது. அதனால ஒவ்வொரு செகண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம பிறக்கும் போது நம்ம பாதை சரியில்லாம இருந்திருக்கலாம், நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை சரியில்லாம இருந்திருக்கலாம், நம்மளுடைய உறவுகள் நல்ல உறவா இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா நம்ம வளர வளர அதை மாற்றி காட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கடமை. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, நம்ம உடம்புல ஒரு நோய் வருது அப்படின்னா அது சில நேரத்தில் நல்லதா கூட இருக்கும். ஏன்னா உடம்புக்குள்ளாரே இருக்கிற பிரச்சனை வெளிப்பட்டு அதை சரி பண்றதுக்கு தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. அந்த நோய் நோய் வந்தோடனே பதட்டப்படக்கூடாது. பதட்டப்பட்டாலே ஏதையாவது செஞ்சு அதை பெருசாக்கிடுவோம். அதனால புரிஞ்சுக்கணும், எல்லாம் நன்மைக்கு, இது நம்மளுடைய பொறுப்பு. ஒரு குடும்பத்துல கஷ்டம் வந்தது அப்படின்னா அந்த கஷ்டம் சரி பண்ற அளவுக்கு தான் இறைவன் கொடுப்பார். அந்த கஷ்டத்தை சரி பண்றதுக்கான பொறுப்பு நம்ம கையில இருக்கு அப்படின்னு உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கையே ஒரு பொற்காலம் தான், ஒரு பொன்னான வாழ்க்கை. அதனால மனச குழப்பம் இல்லாம பதற்றம் இல்லாம குடும்பத்துக்காக கடமையை செய்யணும் அப்படின்னா இறைவனுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆன்மீக பாதை தான் சிறந்த பாதை. ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கும் ஆன்மீகத்துல இல்லாதவங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் அதிகமா இருக்கும். எதையுமே நம்ப மாட்டாங்க, யாரையுமே நம்ப மாட்டாங்க, யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க, எப்பொழுதுமே ஒரு கட்டுப்பாட்டோட வாழ மாட்டாங்க. ஏன்னா ஒரு பயம் இருக்காது. நீதியின் மேலையும் நல்லது மேலையும் இந்த கர்மாவின் மேலையும் ஒரு நம்பிக்கை இருக்காது கடவுளை நம்பாதவங்களுக்கு. நம்புறவங்களுக்கு அத்தனை நம்பிக்கை உண்டு. ஒரு தப்பு செய்யறதுக்கே பயப்படுவாங்க. அதனால அவங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். அது மட்டும் இல்ல, வாழ்க்கை இப்படிதான் உணர்ந்துட்டாங்க அப்படின்னா அதை விட ஒரு ஞானம் ஞானி யாருமே இல்லை. அப்ப இந்த காலகட்டத்துல அத்தனை விஷயத்தையும் உங்களுக்குள்ளார கொண்டு வர ஒரு அற்புதமான மாதம். பரிகாரமா ஒரு பெரிய விஷயம்லாம் செய்ய வேண்டியதில்லை. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாசத்துல அம்மன் கோவில்ல அன்னதானம் செஞ்சாங்கன்னா அதுல போய் கொஞ்சம் வேலை செஞ்சு கொடுங்க. குடும்ப பொறுப்பு என்ன அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய கடமை என்ன, நீங்க எந்த சூழ்நிலையில இருக்கீங்க, உங்களை புரிய வைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். நீங்க யார், எதுக்காக இந்த பூமியில பிறந்தீங்க, இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில நடத்தும் இந்த பிரபஞ்சம். அதனாலதான் சொன்னேன் இன்ப அதிர்ச்சி காத்திருக்குன்னு. பணமழை கொட்டணும் அப்படின்னா உங்களுடைய முயற்சி ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோ, இந்த ஆடி மாசத்துல எந்த அம்மனை வணங்கலாம், எந்த அம்மனை வணங்கினா நமக்கு நல்லது நடக்கும், இருக்கிற பிரச்சனைகள் தீரும், நம்ம ராசிக்குரிய அம்மன் எது அப்படிங்கிறத பத்திலாம் அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.